வானம் நாடரும் அருவுணாதனி வானம் நாடரும் அரு உணாதனி மறையில் ஈறும் முன் தொடர் உணாதனி. ஏனை நாடரும் தெரிவுணாதனி ஏனை நாடரும் தெரிவுணாதனி என்னை இன்னிதாயாண்டு கொண்டவா ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உனை பருக வைத்தவா ஞானம் நாடகம் ஆடுவித்தவா நையவையகத்து உடைய விச்சையே நையவையகத்து உடைய விச்சையே நையவையகத்து உடைய விச்சையே.
தேவர்கள் உன்னை அறிந்து கொள்ள மாட்டார்கள். உபனிஷதங்கள் அன்றும் இன்றும் என்றுமே உன்னை விளக்க மாட்டா. மற்ற ஜீவர்களும் உன்னை அறிந்து கொள்ள மாட்டார்கள்.
உன்னை அறிதற்கு என்னை நீ இனிதே ஆட்கொண்டாய். என்னை பக்குவப்படுத்துதற்கு சிவ சேவையில் என்னை நீ ஈடுபடுத்தினாய். பக்தியில் நான் உருகி உருகி பரவசமடைந்து உனது ஸ்வரூபத்தில் திளைத்திருக்க வைத்தாய். ஞான விசாரம் என்னிடத்து ஓங்குமாறு நீ அனுக்கிரகம் செய்து அருளும் புரிந்தாய். அதன் விளைவாக என்னிடத்திருந்த அபரஞானம் பரஞானமாக மாறிவிட்டது. ஜீவபோதம் படைத்திருப்பவர்கள் யாருமே அகண்ட வஸ்துவாகிய பரம்பொருளை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்கிறார் மாணிக்க வாசகர்.
ததர ததர தர விச்சு அது இன்றியே விளைவு செய்குவாய். விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய் வஞ்சகம் பெரும் புலையனையே வஞ்சகம் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சன்னாக்கினாய். பெரிய அன்பருக்கு உரியன் ஆக்கினாய். தாம் வளர்த்தது ஓர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார். நானும் அங்கனே உடையநாதனே உடையநாதனே.
விண்ணுலகம் மண்ணுலகம் ஆகிய அண்டங்கள் அனைத்தையும் விதை விதைக்காமலேயே நீ தோற்றுவிப்பாய், நிலை பெற செய்வாய், கறக்கவும் செய்வாய். உனக்கே உரிய நான் அந்த பிரபஞ்சத்துக்கு உரியவனாக என்னை செய்து கொண்டதனால் நான் வஞ்சகனாவேன். புலால் உடம்பை நான் என்று பாவிப்பதால் நான் புலையன். உடல் பற்று வைத்திருப்பதால் நான் உன் ஸ்வரூபத்தில் கலக்கவே முடியாது. என்னை பக்குவப்படுத்துதற்கு உனது பொருட்டு பித்து பிடித்தவனாய் என்னை உன் கோயில் வாயிலில் நீ வைத்தாய். உன் அன்பர்க்கு தொண்டனாகவும் என்னை அமைத்துள்ளாய். இவையெல்லாம் உன் கருணையன்றோ? உலகத்தவர் வளர்ந்த மரம் நஞ்சாகி பயனற்றதாயினும் அதை வெட்டிக் களைவதில்லை. அங்கனம் உன்னால் உருவான என்னை புறக்கணித்து விட வேண்டாம் சுவாமி என்கிறார் மாணிக்கவாசகர்.